எனதருமை கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இனிதான வணக்கங்கள். குருபெயர்ச்சி பலன்கள் 2024 ஏப்ரல் 30ஆம் தேதி மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும் ஏழாம் பார்வையாக விருச்சிகராசியையும் ஒன்பதாம் பார்வையாக மகரம் ராசியையும் பார்வையிடுகிறார். தனுசுராசிக்கும் மீனராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய ஆதிபத்திய வீடுகளுக்கு, அதாவது தனுசுராசிக்கு ஆறாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசி, மீனம் ராசிக்கு மூன்றாம் இடமென்று சொல்லக்கூடிய ரிஷபம் ராசிக்கு மாறுகிறார். சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறாரென்று பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தின் மற்றும் ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் மிகவலுவாக ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஒன்பதில் குரு என்பதால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபெயர்ச்சியால் பாக்கிய குருவால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படுகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவானுடைய சுப பார்வை உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது. இது கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அற்புதமான அருமையான மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் பொதுவாக எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது ஒரு சுழற்சியை முழுமையாக அடைவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கின்றன. ஏனெனில் குரு ஒவ்வொரு ராசியிலும் ஒரு வருடம் மிகவலுவாக சஞ்சரிப்பார். அப்போது அந்த இதத்திற்கு ஏற்றாற்போல் பல்வேறு விதமான பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதுபோன்றுதான் இந்த 2024 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் வரை ரிஷபம் ராசியில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது குருவிற்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கின்றபோது 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது மிகவும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் இவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார். பாவகிரகங்களுடன் சேர்ந்தாலும் கூட பாவகிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக அசுபகிரகமாக மாறாத ஒரு சிறப்பு குருபகவானிடம் மட்டும்தானுண்டு. ஏனெனில் பாவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். ஆனால் இந்த இடங்களைத் தவிர மற்ற இடங்களில் குரு சஞ்சரிக்கும்போது பெரிய அளவிற்கு குருவிடமிருந்து வரக்கூடிய நன்மைகளை மற்ற கிரகங்கள் தடைபடுத்துவதற்கான வாய்ப்பையும் சக்தியையும் பெறுகின்றன.
அதிலும் குறிப்பாக குருபகவான் ஜென்மராசி 3, 6, 10, 8, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அவரால் எந்தவிதமான சிரமங்களும் ஏற்படாது. கண்டிப்பாக தடையும் ஏற்படாது. ஆனால் நட்பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது தாமதமாக கிடைக்கலாம். இந்த இடங்களில் சஞ்சரிக்கும்போது மற்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது அதை பொறுத்துதான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் விரைவாக கிடைக்கிறதா அல்லது தாமதப்படுகிறதா என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை குரு உறுதி செய்கிறார். ஏனெனில் குருபகவான் முழுமையான பெருங்குண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கிறார். அவரிடமிருந்து எந்தவிதமான பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படாது. எனவேதான் நவகிரகங்களிலேயே குருவினுடைய பெயர்ச்சியானது மிக கவனிக்கத்தக்கதாகவும் உன்னிப்பாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கின்ற ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த குருபகவான் வானியல்களின் அரசனென்றும் ஜோதிடத்தின் தலைவனென்றும் போற்றப்படுகிறார். குருவினுடைய சஞ்சாரா அமைப்பு மிக வலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிலிருந்தால் எப்பேற்பட்ட வலுவான அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் அமர்ந்திருந்தாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் குரு சற்று சாதகமற்ற அமைப்பிலிருந்தாலும் கூட குருவால் சிரமங்கள் ஏற்படாது. மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை குருபகவான் உறுதி செய்கிறார். ஆனால் மற்ற கிரகநிலைகள் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அளவில் வலுவாக இருக்கும்போது குரு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒருவராக இருக்கக்கூடியவர் குரு. அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும்தான் ஏற்படுத்திக் கொடுப்பாரே தவிர சிரமங்களை ஏற்படுத்த மாட்டார். ஏனெனில் நவகிரகங்களிலேயே குருபகவான் தனது பகைகிரகமாக புதனையும் சுக்கிரனையும் பார்த்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருபகவானை சமகிரகமாக பார்க்கின்றனர். என்பது மட்டுமில்லாமல் ராகு கேது சனி உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ பார்ப்பது மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. நவகிரகங்களிலேயே பகை கிரகமில்லாத ஒரே கிரகமென்றால் அது கண்டிப்பாக குரு மட்டும்தான். எனவேதான் அப்படிப்பட்ட குரு மிகப்பெரிய அளவில் இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை பல்வேறு வகைகளில் நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு குரு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் கடகம் ராசி குருபகவானின் உச்சவீடாகவும் மகரம் ராசி நீச்ச வீடாகவும் கருதப்படுகிறது. தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறும்போது அதீத நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அவர் நீச்சம் பெறும்போது சில நன்மைகள் கிடைப்பதில் தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதை குரு உறுதி செய்கிறார். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்கின்றபோது மற்ற பணிகளான குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளும் எப்படி அமைகிறது என்பதை சற்று சுருக்கமாக பார்க்கலாம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் குரு என்றாலே அதிகபட்ச வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
அப்படிப்பட்ட ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குருபகவான் வருகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் மிக அதீத பலத்துடன் ராசிக்கு ஒன்பதாமிடத்திற்கு வருவது நிறைந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மிகவும் வலுவாக சனிபகவானும் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் அருமையான அமோகமான பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு வகைகளான தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகச்சிறந்த முன்னேற்றங்களை பெறுவதற்கான யோகங்கள் குடும்ப ரீதியாக உருவாகியுள்ளது. குடும்ப வருமானங்கள் போதிய அளவிற்கு வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு மிகச்சிறப்பாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளால் மகிழ்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான யோகங்களும் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமுமாக கருதப்படுகிறது. எனவே கன்னிராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவைகள் இந்த காலகட்டத்தில் விலகி மகிழ்ச்சிகளும் ஒற்றுமைகளும் பிறக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. சனி பகவான் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது குருபகவான் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வந்திருக்கிறார். ராகுகேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட உத்தியோகம் ரீதியாக அதிகபட்ச வளர்ச்சிகளையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என மனதிற்கு நிறைவு அளிக்கும் வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகவலுவாக சனிபகவான் மற்றும் குருபகவான் சஞ்சரிப்பதால் புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமையும். நீங்கள் திட்டமிட்டதை விட அபிவிருத்தி அதிக அளவில் காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் குருபகவான் அசூர வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நாட்டிய கலைஞர்கள், கர்நாடக இசைக்கலைஞர்கள், நாதஸ்வர வித்வான்கள் என கலைத்துறை ரீதியான எந்த பணியாக இருந்தாலும் அதிகபட்ச வளர்ச்சிகளையும் யோகங்களையும் பெறுவதற்கான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை குருபகவான் துல்லியமாக உறுதி செய்கிறார். மற்ற ராசிகாரர்களை விட மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறக்கூடிய முதன்மையான ராசியாக கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் கருதப்படுகிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் உள்ளிட்ட பல விஷயங்களில் மகிழ்ச்சிகளும் மனநிறைவுகளையும் பெறக்கூடிய பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்திருக்கிறது.
இதுவரையில் இருந்து வந்த பல்வேறு விதமான சிரமங்கள் நிறைந்த காரியங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பதற்கான யோகங்களை கொடுக்கிறார் குருபகவான். அரசியல் வெற்றியும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக மிகச்சிறப்பாக உள்ளது என்பதை தெளிவாக குரு உறுதி செய்கிறார். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அசூர வளர்ச்சிகள் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் புதிய நிலம் பண்ணை நிலம் அமைப்பதற்கான யோகங்களும் மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. குருமங்கல யோகம் குருசந்திர யோகம் என பல யோகங்கள் காரணமாக சங்கிலி தொடர்போல் நீண்ட கடன் சார்ந்த தொல்லைகள் அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களின் பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்படும். புதிய வீடு புதிய வீடு கட்டும் பணி என அனைத்தும் மனதிற்கு மனநிறைவை அளிக்கக்கூடிய வகையில் அமைகிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு வந்திருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிகச்சிறப்பாக நடைபெறும். திட்டமிட்டதை விட அசூர வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது. மங்களகரமான பல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலைகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் குருபெயர்ச்சி துவங்கிய முதல் ஒரு மாதத்திற்குள் ஆலங்குடி திருத்தலம் சென்று குருபகவானை தரிசித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்களும் முன்னேற்றங்களும் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.